இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை நீதிமொழிகள் அதிகாரம் மூன்று வசனம் ஒன்பது பத்து. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். எப்பொழுது களஞ்சியங்கள் நிரம்பும், எப்பொழுது ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும் என்றால், உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. கர்த்தரை நீ கனம் பண்ணினால் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, ரொம்ப கஷ்டப்படுகிற ஒரு தொழிலாளி தான். தன்னுடைய வருமானம் கொஞ்சம் தான், தன் தனக்கு கிடைக்கிற அந்த வருமானம் தன்னுடைய தேவைக்கு மாத்திரம்தான் யூஸ் ஆகும். ஆனால் அதிலிருந்து கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை எடுத்து வைத்து மீதம் இருக்கிற பணத்தை தான் தன்னுடைய செலவுக்காக அவர் உபயோகப்படுத்துவார். பிரியமானவர்களே, இருக்கிற கஷ்டம்தான், தேவைக்கு மிஞ்சி நிறைய செலவுகள் இருக்குதான். ஆனாலும் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை எடுத்து வைத்து கர்த்தருக்கு கொடுத்ததுனால கர்த்தர் அந்த தொழிலாளியை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். அவர் உற்சாகமாய் சந்தோஷமாய் மனப்பூர்வமாய் கர்த்தருக்கு கொடுத்ததுனால கர்த்தர் அவருடைய தொழிலை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். அவர் செய்கிற வேலைகளை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். ஆசீர்வதித்த பிறகும் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை உற்சாகமாய் அவர் கொடுத்தார். பிரியமானவர்களே, என்னுடைய தாயார் ஆஹ் ஒரு டெய்லர் வாக்கு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப கஷ்டப்படுகிற ஒரு குடும்பத்தில் தான் நாங்கள் பிறந்தோம். அவங்க வேலைகளுக்கும் போயிட்டு வந்து வீட்டுல அஹ் கிடைக்கிற கொஞ்சம் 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 அந்த வருமானங்கள், அதாவது துணிகளை தைத்து கிடைக்கிற கொஞ்சம் வருமானமா இருந்தாலும் அதை கர்த்தருக்கு எடுக்க வேண்டியதை அந்த காரியங்கள்ல ரொம்ப கவனமா இருப்பாங்க. கர்த்தருக்கு கொடுக்க வேண்ட வேண்டியதை தனியா எடுத்து வைத்து, தேவைகள் அதிகம்தான். நாங்க மூன்று பிள்ளைகள், எங்களுடைய படிப்பிற்கான காரியம், அநேக தேவைகள் உண்டு. ஆனா அந்த கஷ்டமான சூழ்நிலையில வருகிற வருமானத்தில் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை அவங்க எடுத்து வைத்து கொடுக்கிறதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் ஏசப்பாவுக்கு கொடுக்கிறதை அவங்க உற்சாகமாய் அந்த முதற் பலனை கர்த்தருக்கு எடுத்து வைப்பார்கள். பிரியமானவர்களே, அன்றைக்கு அவர்கள் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை உற்சாகமா கொடுத்ததுனாலதான் கர்த்தர் குடும்பத்தை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். பிள்ளைகளாகிய எங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். இந்த காலை வேளையில ஏசப்பாவுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை நீங்க கர்த்தருக்கு கொடுக்கணும். நிச்சயமாய் நீங்கள் கொடுத்தால் அதற்கான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், பிரதிபலனை ஏசப்பா நிச்சயமாய் தருவார். உங்க களஞ்சியங்கள் நிரம்பும், ஆலைகள்ல திராட்சரசம் புரண்டோடும். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் எங்களை ஆசீர்வதிக்கிற தகப்பன். கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியது நாங்கள் உற்சாகமாய் சந்தோஷமாய் மனப்பூர்வமாய் கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபைகளை தருவீராக. கர்த்தாவே, தேவ பிள்ளைகள் செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க, வியாபாரங்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. கடன் பாரங்கள், நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும். கர்த்தாவே, உங்க கரம் தாங்கி நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, நாங்க ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோமே, இணைந்து கண்ணீரோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. என்னுடைய மகளுடைய வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்காதா என்று வேதனையோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி. கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. திருமணத்துக்காக காத்திருக்கிற வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். ஏற்ற துணையை தந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஏசப்பா, கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. வயிற்று வருகிற குழந்தையை ஆசீர்வதிங்க, சுமக்கிற தாயை ஆசீர்வதிங்க. நல்ல டெலிவரியை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறாங்கப்பா. பிள்ளைகளுக்கு நல்ல ஜாபை கொடுங்க. கையின் பிரயாசங்கள் எல்லாம் ஆசீர்வதிங்க. கடன் பாரங்கள் எல்லாம் மாற்றுங்க சுவாமி. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறது எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.